எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் திருவருட்பயனில குறள் 39 பார்க்கிறோம். அது இந்த தலைப்பு உயர்ந்ததை விட்டு இழிந்ததை நாடுதல். அப்ப எது உயர்ந்தது, எது இழிந்தது, ஏன் நாங்கள் உயர்ந்ததை விட்டுட்டு இழிந்ததை நாடுகிறோம் என்றதுக்கு சொல்ல போயினோம். அது இந்த குறள் பரப்பு அமைந்து கேண்மின் இது பாற்கலன் மேல் பூஞை கரப்பு அருந்த நாடும் கடன். அப்ப இந்த சொற்பொருள் விளக்கத்தை நான் பிறகு சொல்றேன். இப்ப இது இந்த விளக்கம் என்னன்றதை நாங்க பார்க்கலாம். அப்ப என்ன விளக்கம் சொல்லினோம்டா, பரப்பு அமைந்து கேண்மின், அந்த குறளுக்கு பரப்பு அமைந்து கேண்மின் தானே, அதுக்கு விளக்கம் கொடுக்கணும். எப்படி என்றா, சிற்றூர்களில் பெண்கள் ஊர்ப்புறத்தில் உள்ள கிணற்றுக்கோ குளத்திற்கோ சென்று நீர் எடுத்து வருவார்கள். இதுல நான் விளங்கப்படுத்துறதுக்கு இல்லை, ஏனென்றா இது எங்களுக்கு தெரியும். கிராமப்புறங்கள்ல பெண்கள் போய் கிணத்திலேயோ ஆற்றில போய் தண்ணி கிள்ளி கொண்டு வருவினம். அவர்கள் தலைமையிலே பெரிய நீர்க்குடம் இருக்கும். அப்ப அவன் தலைமையில பெரிய நீர்க்குடம் இருக்கும். அந்த குடத்தின் மேல் மற்றொரு சிறிய குடமும் வைத்திருப்பார்கள். இவை போதாதென்று இடுப்பிலும் ஒரு நீர்க்குடத்தை வைத்து கொண்டு வருவார்கள். வரும்போது ஊர்க்கதைகளெல்லாம் பேசுவார்கள். கையை வீசிக்கொண்டு நடப்பார்கள். அவர்களை பார்த்தால் தலைமேல் உள்ள குடத்தையே மறந்து விட்டவர்களைப் போல தோன்றும். பார்க்கின்ற நமக்குத்தான் குடம் கீழே விழுந்து விடுமோ என்ற கவலை உண்டாகும். அப்படியே அவர்கள் பேசிக்கொண்டும் கைவீசிக்கொண்டும் வந்தாலும் அவர்கள் மனம் நீர்க்குடத்தின் மேலேயே இருக்குமாம். ஆனால் அது நமக்கு தெரியாது. அதுபோல ஞானிகள் உலகத்தில் மற்றவர்களைப் போல உண்டும் உடுத்தும் தொழில் செய்தும் வாழ்ந்தாலும் அவர்கள் மனம் திருவருளையே பற்றி இருக்கும். எப்படி எங்களுக்கு இதை விளங்கப்படுத்தினோம்டா, ஒரு கிராமப்புறத்திலே இருந்து தண்ணி எடுத்துக்கொண்டு எல்லாரும் பெண்கள் எல்லாருக்கும், சில பேருக்கு சிட்டி ஆக்களுக்கு இல்லை கிராமத்து ஆக்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அடுக்கடுக்கா குடம் வச்சிருப்பினோம், இடுப்பிலும் வச்சு கொண்டு வருவினோம். ஆனா அவர்கள் பார்க்க கதை பேசிக்கொண்டு வருவினோம், அவன் மனம் முழுக்க அந்த குடத்தில தான் அவைகளுக்கு இருக்கும். அவன் பேசிவினம் கதைப்பினம் இதன்னுவினம். அதே போல எந்த அந்த பெண்கள் எப்படி தண்ணி எடுத்துக்கொண்டு அந்த குடத்தை கொண்டு வருகினமோ அந்த அவன் மனம் நீர்க்குடத்தின் மேலதான் இருக்கும். அது போல இந்த ஞானிகளும் உலகத்தில மற்றவர்கள் என்ற எங்களை போல சாப்பிடுவினம் இரண்டுவினம் எல்லா தொழிலுமே செய்வினம். ஆனால் அவர்களுடைய மனம் திருவருள்ளதான் இருக்கும்.
எப்படி அந்த தண்ணி எடுக்கிற பெண்களின் மனம் வந்து அந்த குடத்தின் மேல இருக்குதோ, அது போல ஞானிகளின் மனம் வந்து திருவருளோட தான் இருக்கும். இந்த நிலையோடு நமது மனத்தின் நிலையை ஒப்பிட்டு பாருங்கள். அப்ப எந்த நிலை இப்ப சொன்னமே, அந்த நிலையோட எங்கட மனத்தின் நிலையை ஒப்பிட்டு பார்க்க சொல்லினோம். நமது மனம் ஓரிடத்தில் நில்லாமல் எங்கெல்லாமோ ஓடி அலைகிறது. அப்ப எங்கட மனம் வந்து ஒரு இடத்துல நில்லாமல் எங்கேயோ எல்லாம் ஓடி அலைகிறது. இப்ப நான் இப்ப புத்தகத்தை வாசிப்பேன், என் மனம் எங்கேயோ ஓடும். இப்ப நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீங்க, ஆனா உங்களோட மனம் அடுத்த வேலை என்ன செய்யணும்னு இருக்கு. அப்படி இல்லாமல் ஒரே இதுல இருக்க வேணும். பூசனை செய்யும் போது வெளியே ஏதேனும் ஓசை கேட்டால் மனம் அங்கே ஓடுகிறது. கோயிலுக்கு போய் இறைவன் திருமுன் நிற்கும் போது கூட மனம் அக்காட்சியில் ஈடுபடாமல் பலவற்றை எண்ணி அலை பாய்கிறது. அப்ப இந்த அதுக்காகத்தான் நாங்கள் இந்த தியானம் செய்கிறோம். தியானம் செய்யக்க என்ன, சுவாசத்தை கவனிக்க கவனிக்க எங்களுக்கு மனம் ஒரு நிலப்பட்டு வருகுது. அதை பயிற்சியில நெடுகலம் செய்து கொண்டு வரைக்க எல்லாருக்குள்ளயுமே நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எல்லாரும் நாங்கள் இந்த குரூப்ல கதைச்சிருக்கிறோம். அப்ப மனதை நாங்கள் பக்குவப்படுத்த வேணும், ஒரு நிலைப்படுத்த வேணும். நமது மன ஓட்டத்துக்கு ஓர் உவமை சொல்லலாம். எங்கட மன ஓட்டத்துக்கு எப்படி என்றது ஒரு உவமை மூலம் சொல்லினோம். இப்ப எல்லாரும் கோயிலுக்கு போகணும், பூசை செய்வினோம், ஆனா வாய் மந்திரம் சொல்லும், மனம் எங்கேயோ போயிடும். கை இறைவனை தொழும், மனம் எங்கேயோ போவிடும். அப்ப அது இல்லாமல் ஒரே மனதோட இருக்க வேணும். இப்ப என்ன உதாரணம் உவமை என்றதை பார்க்கலாம். வீதியில் பிள்ளைகள் பம்பரம் விடுகிறார்கள். எங்கட மன ஓட்டத்துக்கு உவமை சொல்ற. வீதியில் பிள்ளைகள் பம்பரம் விடுகிறார்கள். பம்பரத்தில் கயிற்றை சுற்றி வேகமாக விடுகிறார்கள். அந்த பம்பரம் எங்கெல்லாமோ சுற்றி சுழல்கிறது. வரையறையின்றி பெரிதாக வட்டமிடித்து சுற்றுகிறது. அதுபோல நம் மனமும் எப்போதும் சுற்றி சுழன்று கொண்டே இருக்கிறது. அப்ப அந்த வீதியில பிள்ளைகள் பம்பரம் விட்டு விளையாடினோம், அது எல்லா இடமும் வரையறை இல்லாம, இங்க இவ்வளவு தான் இவ்வளவு இடத்துக்குள்ள தான் இல்லாம எல்லா இடமும் வரையறை இல்லாமல் எல்லா இடமும் வட்டமடித்து சுத்துது. அது போலத்தான் அந்த பம்பரம் போலத்தான் எங்கட மனமும் எல்லா இடமும் சுற்றி சுழன்று கொண்டே இருக்குது. அப்ப மனதை செய்தன்றா மனதை தியானம் மூலம் ஒரு வழிக்கு கொண்டு வரலாம். அதுல அட்டாங்க யோகத்திலேயே இருக்குது, திருமூலற்ற பதஞ்சலி யோகத்திலே எல்லாம் சொல்லி இருக்கிறோம். இப்படிப்பட்ட மனமுடையவர்களுக்கு உபதேசம் செய்வது வீண் செயலாகும். அவர்கள் யார் என்ன சொன்னாலும் அதை ஏற்க மாட்டார்கள். எப்படிப்பட்ட மனமுடையவர்கள்? இப்படி பறந்து அலை பாஞ்சு கொண்டிருக்கிற எல்லா இடமும் ஓடுற மனம், அந்த மனம் வந்து எல்லா இடமும் சுற்றி சுழன்று கொண்டிருக்குதே, ஒரு இடத்துல நில்லாமல். அந்த அப்படியானவர்களுக்கு இப்படி நாங்கள் சொல்றது உபதேசம் சொல்றதெல்லாம் வீணாகும். அந்த சொல்லிவினம் செவிடன் காதுல ஊதின சங்கண்டு, ஏனென்றா சங்க செவிடன் காதுல அவருக்கு காது கேளாது, அப்ப ஊதினா கேளாது, அப்ப அது வீணா போயிடும். அதை போல விழலுக்கு இறைத்த நீரன்னு ஒரு பழமொழி சொல்ற, இப்படி நிறைய சொல்லலாம். அப்ப அது போலதான் அப்ப இங்கேயுமே பக்குவப்பட்டவர்களுக்குத்தான் என்ன உபதேசத்தையும் நாங்க சொல்லலாம். இப்ப தியானத்தை கூடி நாங்கள் எல்லாருக்கும் போய் வில்லங்கத்துக்கு சொல்ல தேவையில்லை, ஒருக்கா சொல்லலாம், இதால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு. அவைகளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா நாங்கள் அதுக்கு மேற்கொண்டு நிறைய விஷயங்களை என்னென்ன பெனிஃபிட்ஸ் அதுகள் எப்படி எப்படின்றதை நாங்க சொல்லலாம். இல்லாட்டிக்கு சும்மா இருத்தி வச்சு சொன்னா எங்கண்ட டைமும் வீண், எனர்ஜியும் வீண். அறியா குழந்தையிடம் வெறும் தாளை கொடுத்தாலும் அதை கிழித்து விடும். 100 ரூபாய் தாளை கொடுத்தாலும் கிழித்தெறியும். ரெண்டு தாளுக்கும் உள்ள வேறுபாடு அக்குழந்தைக்கு தெரியாது. அப்ப அறியா குழந்தைன்னா அதுக்கு இந்த இது வெறும் கடுதாசி, இது காசண்ட பக்குவம் இல்லாமல் இருக்கிற அந்த குழந்தைக்கு வந்து ரெண்டை கொடுத்தாலும் அதுக்கு இது கடுதாசி இது காசுன்றது தெரியாமல் அது ரெண்டையுமே கிழிச்செறிஞ்சு போடும். அதே குழந்தைக்கு 100 ரூபாய் தாளின் மதிப்பை உணரச் செய்த பிறகு கொடுத்தால் அது கிழித்தெறியாமல் பாதுகாக்கும். அப்ப அதுக்கு அந்த பக்குவம் வரைக்கு, அதுக்கு அந்த அறிவு இதா வரைக்குள்ள அந்த குழந்தைக்கு 100 ரூபாய் தாளின் பெருமதியை சொல்லி விளங்கப்படுத்தி சொல்லிக்க அந்த காசை அது கிழிக்காது, பக்குவமாக பார்த்து வச்சிருக்கும், பாதுகாப்பாக வச்சிருக்கும். அதுபோல பரந்து ஓடுகின்ற அமைதியற்ற மனம் உபதேசத்தின் அருமையை உணராது அதை தூக்கி எறிந்து விடும். அப்ப அந்த குழந்தைக்கு இதா இருக்கேக்க, குழந்தை பருவத்தில் அறியா குழந்தையிடம் காசை கொடுக்க அதை கிழிச்சிடும். அதே போல பக்குவம் இல்லாத மனம் ஓடுகின்ற எல்லா இடமும் அலைபாஞ்சு கொண்டிருக்கிற மனதில போய் அப்படியான மனம் உள்ளவர்களுக்கு போய் நாங்கள் உபதேசம் செய்தால் அவர்கள் அதை தூக்கி எறிஞ்சு போட்டு என்ன சொல்றான்னுட்டு போவிடுவினாம். அதிலே எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. ஆகவே முதலில் மனதை ஒரு நெறிப்படுத்த வேண்டும். அப்ப மனதை முதல்ல ஒரு நெறிப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் உபதேசத்தின் மதிப்பை உணர்ந்து பயன்படுத்தி கொள்ள முடியும். அப்பதான் உபதேசத்தின் மதிப்பை உணர்ந்து பயன்படுத்தி கொள்ள முடியும். இது பற்றியே பரப்பமைந்து கேண்மின் என்றார் ஆசிரியர். அப்ப இதனாலதான் பரப்பமைந்து கேண்மின் என்றார் ஆசிரியர். அப்ப முதல் நிறைய நாங்க கேட்க வேணும், பிறகுதான் சிந்தித்து தெளிந்து நிட்ட கூட வேண்டும். அப்ப முதல் நிறைய விஷயங்களை கேட்க கேட்கத்தான் இதண்டு இதண்ணும். அப்ப சும்மா எடுத்த ஆளுக்கு ஒரு நிலப்படாமல் இருக்கிறவர்களுக்கு நாங்கள் போய் இந்த உபதேசத்தையும் சொல்லிடலாம். அது ஏனென்றா தமோ குணத்திலே இருப்பினம், ரஜோ குணத்திலே இருப்பினம், சாத்விக எல்லா குணங்கள்லையும் இருப்பினம். அப்ப அவர்கள் அந்தந்த குணத்திலே இருந்து ஒவ்வொரு ஜென்மங்கள் முடிய முடியத்தான் வரணும். இது நிறைய புக்ஸ்கள் வாசிச்சு தன்னைக்கு தான் ஒவ்வொன்றிலும் எவ்வளவு சொல்லப்படுதுன்றது தெரியுது. அடுத்தது பாற்கலன் மேல் பூனை. அப்ப அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குது? பரப்பமைந்து கேண்மின் இது பாற்கலன் மேல் பூஞை என்றது பூனையை குறிக்குது. அடுத்ததுக்கு விளக்கம் கொடுக்கினான். இயல்பிலே இன்ப நாட்டமுடைய உயிர் உயர்வர உயர்ந்த இன்பப் பொருளாகிய இறைப்பொருளை அல்லவா நாடி அடைய முற்பட வேண்டும். அப்ப இயல்பிலேயே இன்ப நாட்டமுடைய உயிர் வந்து உயர்வர உயர்ந்த இன்பப் பொருளாகிய இறைப்பொருளை அல்லவா நாடி அடைய முற்பட வேண்டும் என்ற கேள்வி கேள்படுகிறது. நெல்லிக்கனியும் நிறை இன்னமுதும் போல இனிக்கும் மெப்பொருளை அல்லவா புள்ளி புணர விளைய வேண்டும். அடுத்த கேள்வி கேள்படு. அவ்வாறு விளையாமல் அழிதலாகிய உலகப் பொருள்களை அல்லவா பெற்று அனுபவிக்க துடிக்கிறது. அப்ப உண்மையான இயல்பா இருக்கிற இந்த உயிர் வந்து இன்பப் பொருள் இறைவனைத்தான் நாட வேண்டும். ஆனால் அது அப்படி இதண்ணாமல் அழிகிற உலகப் பொருட்களைத்தான் அதை அனுபவிக்க துடிக்கிறது என்று கேள்வி கேள்படுது. அதுக்கு என்ன சொல்லினமெண்டா, ஆணவ மலமாகிய அழுக்கு நீங்கும்படியாக உலக வாழ்க்கை என்னும் ஆற்றில் நீராடி வருக என்று உயிர்களை பணித்தான் இறைவன். அப்ப ஆணவ மலமாகிய அழுக்கு நீங்கும்படியாக, ஆணவ மலம் அழுக்குத்தானே, மலங்கள் என்றாலே கழிவுதான். அப்ப ஆணவ மலமாகிய அழுக்கு, இந்த ஆணவ மலத்தின் அழுக்கு போக வேணும் என்றுதான் உலக வாழ்க்கை என்னும் ஆற்றில வந்து எங்களை நீராடி கொண்டு வர சொல்லி இறைவன் உயிர்களை பணிக்கிறார் எங்களைத்தான். ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம்? உயிர்களோ ஆற்றின் பயனை கொள்ளாமையோடு சேற்றையும் அல்லவா வாரி பூசிக்கொள்கின்றன. ஐம்புல நுகர்ச்சியாகிய சேற்றில் அல்லவா அழுந்தி நிற்கின்றன. அப்ப நாங்கள் என்ன செய்கிறோம்? இந்த உயிர்கள் உலக ஆற்றில குளிச்சுட்டு வாங்கன்னு சொல்ல நாங்கள் என்ன செய்கிறோம்? ஆற்றின் பயனை அறியாமல் சேற்றையும், ஆற்றில சேறு இருக்கும் தானே, அந்த சேற்றையும் அள்ளி பூசிக்கொள்கிறோம். எப்படி என்றா ஐம்புல நுகர்ச்சியாகிய சேற்றில் அல்லவா அழுந்தி நிற்கிறோம். இங்க சேறுன்னு சொல்றது ஐம்புலன், பார்க்கறது கேட்கறது, இந்த ஐம்புலன்களால வருகிறது, அதுதான் சேறு. இப்ப சில பேர் சொல்லி நான் கோயிலுக்கு போய் சேத்தை பூசிக்கொண்டு வந்ததோ இதொண்டெல்லாம் நிறைய பழமொழிகள் இருக்குது. அப்ப அது போலதான் இறைவன் எங்களை வச்சது இந்த ஆணவ மல அழுக்க இந்த உலகத்தில ஆற்றில போய் கழுவிட்டு வாங்குன்னு சொல்ல நாங்கள் ஆற்ற பயனை அறியாமல் சேர்த்து அள்ளி பூசிக்கொண்டு இருக்கிறோம்.
உயிர்கள் அறியாமையின் காரணமாக உயர்ந்ததில் வெறுப்பும் தாழ்ந்ததில் விருப்பும் கொண்டு நிற்கின்றன. அப்ப உயிர்களுக்கு அறியாம தானே இருக்குது. அந்த அறியாமையால தான் உயர்ந்ததில வெறுப்பும் தாழ்ந்ததில விருப்பும் கொண்டு நிற்கின்றன. இதனை ஓர் உவமையில் வைத்து காட்டுகிறார் ஆசிரியர். எல்லாத்துக்குமே எங்களுக்கு உதாரணம், உவமானம், உவமியம் எல்லாம் எடுத்து காட்டி ஈஸியா விளங்கப்படுத்தி கொண்டு போயினான். பசியோடு என்னன்றதை பார்ப்போம் உவமை. பசியோடு வருகிற ஒரு பூனை பாற்கலியத்தை பார்த்தது. அப்ப பசியோடு ஒரு பூனை ஒன்று வருகுது, பாற்கலன் இருக்குது, பால் செம்போ பால்கலன் ஒன்று இருக்குது. அதை பார்க்குது அந்த பூனை. அக்கலையம் உரியின் மேல் தொங்க விடப்பட்டிருந்தது. எந்த கலையம்? அந்த பால் வச்சிருக்கிற கலையம் வந்து உரியன்றது தெரியும், பழைய காலத்துல இருக்குது. அது தொங்க விடப்பட்டிருந்தது. பூனை அதன் மேல் தாவி அமர்ந்தது. அப்ப அந்த கலையத்தின் மேல பூனை அமர்ந்தது. அந்த நேரத்தில் பக்கத்து சுவரிலே கரப்பான் பூச்சி ஓடியது. அப்ப அந்த உரிக்கு மேல, அந்த பால்கலனுக்கு மேல, கலையத்துக்கு மேலே ஏறி இருக்குது அந்த பூனை. அப்ப பக்கத்து சுவரில கரப்பான் பூச்சி ஓடுது. அதை பார்த்த பூனை உயர்ந்ததாகிய பாலை மறந்தது. அப்ப பசியோட தானே வருகுது அந்த பூனை. அப்ப அந்த பூனை பசியோட வரைக்க அந்த பால் கலையத்துக்கு மேலே ஏறி இருக்குது. ஆனால் அந்த பால் கலனுக்குள்ள இருந்து கொண்டு பக்கத்துல இருக்கிற சுவர்ல கரப்பான் பூச்சிய பார்க்குது. அதை பார்த்துட்டு அதை பார்த்த பூனை உயர்ந்ததாகிய பாலை மறைந்து இழிந்ததாகிய கரப்பான் மீதே அதன் எண்ணம் சென்றது. அப்ப அந்த பால் உயர்ந்தது, கரப்பான் பூச்சியிலும் விட பால் சுவையானது தானே. அந்த பால் கலையத்தில் மேலதான் இருக்குது. ஆனா அந்த பால் கலையத்துக்கு மேல இருந்து கொண்டு இழிந்ததாகிய கரப்பான் பூச்சிய தாவி பிடிக்க போகுது. பாலை குடிக்க விரும்பாமல் கரப்பானை தாவி பிடிக்க முயன்றது. பாலை குடிக்க விரும்பாமல் கரப்பானை தாவி பிடிக்க முயன்றது. இழிந்ததாகிய கரப்பான் மீதே அதன் எண்ணம் சென்றது. அப்ப இழிந்ததாகிய கரப்பான் மீதுதான் அதனுடைய எண்ணம் சென்றது. அந்த பூனையின் நிலையில் நாம் இருக்கிறோம். எப்படி அந்த பூனையின் நிலையில தான் எங்களையும் சொல்றார். ஏனென்றா பால் கல பசியோட வருகுது பூனை, பால் கலையத்தின் மேலே ஏறி இருக்குது அந்த உரியில. ஆனா பக்கத்திலே ஓடுற கரப்பானை பிடிக்குது. பசிக்கு அந்த பால் சுவையா இருக்கும் கரப்பானிலும் விட பால் தான் உயர்ந்தது. ஆனால் அந்த இழிந்ததாகிய கரப்பானை பிடிக்குது. அதுக்கு അതിൻ്റെ இது தெரியல.
அந்த பூனையின் நிலையில் நாம் இருக்கிறோம். உயர்ந்ததாகிய திருவருள் இன்பத்தை நாடாமல் இழிந்ததாகிய சிற்றின்பத்தையே நாடி அலைகிறோம். அதனாலேயே துன்பத்தை அடைகிறோம். அப்ப பூனையை போலதான் நாங்களும் உயர்ந்ததாகிய திருவருள், உயர்ந்ததாகிய பாலை அது குடிக்காமல் இழிந்த கரப்பான் பூச்சிக்கு ஆசைப்படுகிறது. அது போலதான் நாங்களும் திருவருளை, உயர்ந்ததாகிய திருவருளை நாங்கள் நினைக்காமல் நாடாமல் இழிந்ததாகிய சிற்றின்பம், அது பேரின்பம், சிற்றின்பத்தை நாடி அலைகிறோம். அதனாலதான் எங்களுக்கு துன்பம் வருகிறது என்று ஆசிரியர் இந்த குறளுக்கு கருத்து கூறுகிறார். அப்ப அந்த குறளுக்கு சொற்பொருள் விளக்கம் என்னண்டா, பரப்பு திருவருளை மறந்து உலக முயற்சியில் நீங்கள் காட்டுகின்ற மனவேகம் பரப்பண்டது. திருவருளை மறந்துட்டு உலக நுகர்ச்சியில நீங்கள் காட்டுகின்ற மனவேகம். அமைந்து என்றது அடங்க பெற்று, கேண்மின் என்றது யாம் கூறுவதை கேளுங்கள். இது என்றது உலக நுகர்ச்சியில் நீங்கள் கொள்ளுகின்ற இந்த விரைவு எது போன்றதெனில். அடுத்தது பாற்கலன் மேல் என்றா பாலை வைத்த கலத்தின் மேல். பூனை என்றது ஏறி அமர்ந்த பூனை, அந்த பாலை பருக நினைக்காமல். கரப்பு என்றது சற்று தொலைவில் காணப்படும் கரப்பான் பூச்சியை கரப்பண்டது. அருந்த என்றது பிடித்து உண்ண. நாடும் கடன் என்றது கருதும் முறை போன்றது ஆம். அப்ப என்ன சொல்லுகிறாருண்டா இந்த பொருளை சுருக்கமா, உலகப் பொருட்களின் மேல் பறந்து ஓடுகின்ற மனதை ஒரு நெறிப்படுத்தி யாம் கூறுவதை கேளுங்கள். உலகப் பொருட்கள்ல தான் ஓடுது எங்கட மனம், அது ஒரு நெறிப்படுத்தி நாங்கள் சொல்றதை கேளுங்கள். திருவருளை மறந்து உலகப் பொருளில் கிடைக்கும் அற்ப சுகத்தை பெறுவதற்கு நீங்கள் விரைகிறீர்கள். அப்ப திருவருளை மறந்துட்டு உலகப் பொருட்கள்ல கிடைக்கிற அற்ப சுகம் எல்லாம் ஒரு டெம்பரரி தான், எல்லாமே எங்களுக்கு பெர்மனண்டா இருக்காது. இப்போ ஒரு லட்டு விருப்பம்ண்டா அடுத்த நேரம் அது திகட்டி போடும். ஒரே அடியில 10 லட்டையும் சாப்பிடலாது. என்னென்றாலுமே அப்படித்தான், ஒரு கொஞ்ச நேரம் தான். அப்ப அற்ப சுகத்தை பெறுவதற்கு நாங்கள் விரைகிறோம். இந்த விரைவு எது போன்றதெனில், பால் நிறைந்த கலத்தின் மேல ஏறி அமர்ந்த பூனை அந்த பாலை பருக நினையாமல் சற்று தொலைவில் காணப்படும் கரப்பான் என்னும் பூச்சியை பிடித்து உண்ணுவதற்கு கருதும் முறை போன்றதாகும். அப்ப இந்த விரைவுண்டு எப்படி சொல்லினோம்டா, அந்த பூனை பால் கனல்ல இருக்குத்தானே, அந்த பாலை குடிக்காமல் அந்த சுவரில் ஓடுற கரப்பான் பூச்சியை பார்த்து அதை உண்ணுறத்துக்கு அது ஆசைப்படுகிறது. கருதுற முறைதான் விரவு என்பதை குறிக்கிறண்டு இங்க சொல்றார். அப்ப இன்றைக்கு 39வது குறள்ல என்ன பார்த்திருக்கிறோம்? உயர்ந்ததை விட்டு இழிந்ததை நாடுதல். யாரு? நாங்கள் பசுக்கள்.
அதைத்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தது 40வது குறளை நாங்கள் அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து கேட்டதற்கு நன்றி. இனி உங்கள் கருத்துக்களை சொல்லலாம் எப்படி என்றது.